கொப்பரை உற்பத்தி செய்யும் விவசாயிகள் மற்றும் கொப்பரை கொள்முதல் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. தினசரிங்க நம்ம கள்ளக்குறிச்சியில் இருக்கிற உளுந்தூர்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கொப்பரை ஏலம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. அங்கே வந்து எவ்வளோ கொப்பரை இருந்தாலும் சரிங்க, விவசாயி வந்து நேரடியாக உளுந்தூர்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை கொண்டு வந்துருவாங்க. அங்கே வியாபாரிகள் வந்து நேரடியாக ஏலத்தில் வந்து கொப்பரை வாங்குறாங்க. அதன்படிங்க 27/1/2025 திங்கட்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 200 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச விலையாக 216 ரூபா 24 காசுல இருந்துங்க. அதிகபட்ச விலையாக 226 ரூபா 24 பைசா அப்படிங்கிற இடைப்பட்ட விலைகளில் கொப்பரை வியாபாரம் நடந்திருக்குதுங்க. ஒரு கிலோ கொப்பரையோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா 235 ரூபா 36 காசுங்க. இந்த தகவலை நீங்கள் உளுந்தூர்பேட்டை மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட தென்னை சாகுபடி விவசாயிகளுக்கும் பகிருங்க. அது இல்லாமல் யாராவது கொப்பரை வந்து வாங்குறாங்க, அவங்க எங்கே வாங்குறேன்னு தெரியலனா அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு பக்கத்திலே கொப்பரை வாங்குறதுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கும் பகிருங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.